ங்க கத்தியாச்சி கத்தி கத்தி தொண்ட தண்ணி வந்தியாச்சி சுத்தமாக சொன்னதெல்லாம் போரணியா மொத்தமாக காதலதான் ஏரணையா தந்தன தன் தந்தன தந்தன தான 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 தந்தன தந்தன தான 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 டே உன் மதமா என் ஆண்டவன் இந்த மதம் நல்லவங்க இம் ஆண்டவன் அந்த மதம் ஆட பொங்கடா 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 பொல்லாத பூசலும் ஏசலும் ஏனடா கூட வங்கட வங்கட வங்கடா சொல்லாத சங்கதி சொல்லுறேன் கேளுடா அந்த கிறிஸ்துவனா முஸ்லீமா இல்லை இந்துவா உன் மதமா என் மதமா ஆண்டவன் இந்த மதம் நல்லவங்க என் மதமோ ஆண்டவன் அந்த மதம் மனத்துக்குள்ள நோய்களும் நரிகளும் நான் வகை பெய்களும் நாட்டியமாறுதடா மனிதன் போர்வையில் இருக்குது போர்வையில் இருக்குது நான் கண்டமிருதுமடா அடையாரும் திருதலையே இது காத உண்டனையே அடையாரும் திருந்தலையே இது காது பொன்னியையும் புரட்டையும் கொண்டு இந்த பூமிய புதுசா பண்ணு சும்மா சொன்னது சொன்னது சொல்லவா சொல்லாம என் வழி செல்லவா அட உன்னத்தான் நம்புறி நல்லவா உன்னாலே மாறுதல் வந்துடும் அல்லவா உன் மதமா மதமா ஆண்டவன் இந்த மதம் நல்லவங்க என் மதமோ ஆண்டவன் அந்த மதம் கணக்கில் ஒரு கூட்டலும் கழித்தலும் வகுத்தலும் பெருக்கலும் இருப்பது உண்மையடா கூட்டம் மற்றும் வாழ்க்கையில் நடக்குது பாவத்தை பெருக்குது இங்கு வரட்டும் நல்ல போகுது இப்ப புது கணக்கேனது இங்கு வரட்டும் நல்ல போகுது அடியே ஞான தங்கம் இங்கு நான் ஒரு ஞான சிங்கம் இத பார்த்தா பொய்களும் ஓடும் ரெண்டு போட்டா உலகம் ஓடும் அடம்பத்திரும் பத்திரும் பத்திரும் தீர்ப்பு நாள் பக்கத்தில் பக்கத்தில் வருது இது சத்தியம் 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 சத்தியத்தின் சந்ததி சீக்கிரம் வருது உம் மதமா என் ஆண்டவன் இந்த மதம் நல்லவங்க எம் ஆண்டவன் அந்த மதம் அட பொங்கடா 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 சொல்லாத பூசலும் ஏ சொல்லாத சங்கதி சொல்லுவதும் கேளுடா அந்த ஆண்டை கிறிஸ்துவனா முஸ்லீமா இல்லை இந்துவா உன் மதமா ஆண்டவன் இந்த மதம் நல்ல